AIADMK கட்சியின் அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சி சேனலாக ஆரம்பிக்கப்பட்டது jaya tv. கட்சியின் அன்றாட நிகழ்வுகளை அடிமட்ட தொண்டர்களும் அறிந்து கொள்ளும் வகையில் தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் பாலமாக செயல்பட்டு வந்தது. தற்போதைய சூழலில் அதிமுக கட்சியில் sasikala குடும்பத்தினரின் ஆதிக்கம் முழுவதுமாக தடுக்கப்பட்டுவிட்ட நிலையில் கட்சிக்காக ஆரம்பிக்கப்பட்ட jaya tv மட்டும் முழுவதுமாக இன்னும் sasikala தரப்பினரின் ஆதிக்கத்திலேயே இருந்து வருகிறது. sasikala குடும்பத்தில் அதிகாரம் செலுத்தி வந்த பலரும் தற்போது ஒதுங்கிவிட்ட நிலையில் சசிகலாவின் அண்ணி ilavarasi யின் மகன் vivek மட்டும் தற்போது ஆக்டிவாக செயல்பட்டு வருகிறார். சமீபத்தில் ஜெயா டிவியின் தலைமை நிர்வாகியை தனது வீட்டிற்கு அழைத்த vivek, நானும் எனது மனைவி அர்ச்சனாவும் தான் இனிமேல் jaya tv நிர்வாகத்தை கவனித்துக் கொள்ளப் போகிறோம். அதனால் எதுவாக இருந்தாலும் எங்களை கேட்டுதான் செய்ய வேண்டும். மற்றவர்கள் யார் சொல்வதையும் கேட்க வேண்டாம் என்று கண்டிப்பான உத்தரவு போட்டுள்ளார். மேலும் தனது அத்தை சசிகலாவை முன்னிலைப்படுத்தியே தொடர்ந்து செய்திகளை வெளியிட வேண்டும் என்றும் மிரட்டியுள்ளார். அது மட்டுமில்லாமல் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பிடம் எந்தவிதமான தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் கூறியுள்ளார். இதையடுத்து ஜெயா டிவியின் மொத்த நிர்வாகமும் தற்போது ilavarasi மகன் விவேக்கிடம் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.